Shweta, அதாவது மாறி மாறி போட்டிகள் நடந்துகிட்டு இருக்கு, பாடல்கள் வந்துகிட்டு இருக்கு.
ஆ. ஆமா.
இப்போ நம்ம ஆங்கரா இருக்கோம், நம்மளும் இதுல கலந்துக்கணுமா இல்லையா?
ஐயா. நிஜமா?
ஆமா. ஸோ வந்து நானும் வந்து இன்னைக்கு ஒரு கானா பாடலை கத்துக்கிட்டு பாடலாங்கிற ஒரு இதுல இருக்கேன்.
பின்ன? ஆ. ஓ, நீங்க ஆ.
அதுக்காண்டி என்னுடைய குரு, ஆண்களின் அரசன், ஆறு ஆண்டிகளின் புருஷன், என் தலைவனை கூப்பிடுறேன்.
அண்ணே.
மைக்கை கொடுங்க தலைவனுக்கு. கண்ணாடி போடு தலை, அப்பதான் பாட்டு நல்லா வரும் உனக்கு.
போன மாசம் நான் சம்பளம் வாங்கின, மோனிஷா பொண்ணுக்கு கம்பளை வாங்கின, 3 கல் வச்ச மூக்குத்தி வாங்கின, மீதி பணத்துல ஜாக்கெட்டை வாங்கின, பக்கத்து வீட்டுல தண்டலு வாங்கின, மெரினா பீச்சில் சுண்டலு வாங்கின, பத்தாத கோரிக்கு வட்டிக்கு வாங்கின, மோனிஷா கூட நான் வெட்டியா சுத்துன, மூஞ்சில பூசிக்க ஃபேர் அண்ட் லவ்லி, தொல்லை பண்ணா என்ன வாங்க சொல்லி, வஉசி நகர் கொஞ்சம் தள்ளி வாங்கி தந்த நல்ல ஜாதி மல்லி, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக சில்பரு கேட்கும், எல்லாத்தையும் வாங்கின்னு ஏமாத்த பார்க்கும், பொண்ணுங்க மேலே நீ வைக்காத ஏக்கம், வச்சாக்கா கெட்டோட உன்னோட தூக்கம், என்னட்டா இடாதே. நான் ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிசா, விட்டுட்டாலே கேர்லிசா.
Super super super. இப்போ எதுக்கு உங்களை கூப்பிட்டேன்
செம செம அண்ணா.
வா மச்சான், வா மச்சான், வா மச்சான்.
தெரியுமா? ஒரு ஜாலியாக ஒரு லைட்டாக பாடிட்டு எனக்கு கற்றுக் கொடுங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு ஃபுல்லாக பாடிட்டு இருக்கீங்க. லைட்டாக இல்லை, அடுத்து நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்க ஏதாவது ஒரு பாட்டு, நான் கானா கற்றுக்கணும்.
ஜக்கால சிட்டாடா எங்க மாமியா,
ஜக்கால சிட்டாடா எங்க மாமியா,
வீட்டுல செய்ய சொன்ன தீஞ்ச சேமியா,
வீட்டில் செய்ய சொன்ன தீஞ்ச சேமியா,
சுஷ்டு பண்ணுதுங்க பொண்ணு ஓமையா,
குஸ்டு பண்ணுதுங்க பொண்ணு உமையா,
இதுதான் சேத்துல இது மொந்த ஆமையா,
இதுதான் சேத்துலகிற மொந்த ஆமையா, கையில வலிலே போடுகிற மயிலு
கையில வலிலு பொடுவில மயிலு போட்டுன்னு சுத்துறாடா, ஏ ஜக்கால சிட்டாடா எங்க மாமியா, வீட்டுல செய்ய சொன்ன தீஞ்ச சேமியா, ஜக்கால சிட்டாடா.
போட்டுன்னு சுத்துறாடா, எச்ச கால. போதும் போதும். உண்மையிலே உண்மையிலே உங்க மாமியா எச்சக்கா அடிச்சாங்களா?
அண்ணே
புரியல.
கல்யாணமே
கல்யாணமே ஆகலையா?
நல்லது.
எந்த பொண்ணும் பண்ணி மாட்டேது. என்ன பண்ண சார்?
எந்த பொண்ணு பண்ணிக்க மாட்டேதா? பொண்ணுங்கெல்லாம் அப்போ டெவலப் ஆயிட்டாங்க, இன்டெலிஜென்ட் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு பொண்ணு அமையும். அந்த கண்ணாடியை போடுங்க. வேட்டையாடவே வெறியோட நிக்க.
பொண்ணாமி எந்த பொண்ணை குத்தினாலே இட்டுன்னு போயிடுவேன் போல இது. நான்
தெரியும் தெரியும் தெரியும். நீங்கள் கேஷுவலாக பண்ணக்கூடிய ஆள் தான், அதனால தான் எந்த பொண்ணையும் உங்களுக்கு கொடுக்கறது இல்லை.
சும்மா சொல்லல, எங்க அக்கா நீங்க தான்
இல்லை இல்லை, கொடுக்க மாட்டோம், வாய்ப்பே இல்லை. அக்கா மாதிரியா யார் சொன்னா? அவங்களுக்கே நீ சித்தப்பா முறை வேணா அக்கா மாதிரி. 30 வயது ஆண் அழகன் உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் அமுக்க வேண்டியது ஏன் அந்த நம்பர் சொல்லுங்க. வேணாமா? அமுக்க வேணாமா? என்னப்பா
இருக்கிறாங்கண்ணா. நான் kalaignar TV யில் தெத்தி விட்டுற போகிறேன் அப்புறம் நம்மள.
சரி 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 சரி.
அதெல்லாம் ஒன்றும் தொத்தி விட மாட்டாங்க. நல்லா பேசுறீங்க, கை கொடுங்க. Super,
ஆமா.
Thank you, thank you அக்கா.
all the best. இதே மாதிரி நீங்கள் நிறையா பாடணும்.
கோச்சிக்கு போறீங்க, சும்மா ஜாலியாக விளாண்டு.
இல்லை இல்லை, இப்படி பண்ணாதான் கோச்சுப்பாங்க. நீங்கள் போய் உட்காருங்க போ.
சரியா விடுங்க.
சரி, இந்த மாதிரி நையாண்டி சிலை தான் நம்மளுக்காக வேணும்.
ஓ நையாண்டி, அடுத்த டாபிக்கே நையாண்டி, மாறி மாறி கலாச்சிக்கிறது.
நையாண்டி. ஆமா ஆமா.
அதுக்காக தான் இதை வந்து ஒரு முன்னோட்டமா பார்த்தோம்.
ஆனா நம்மள மாதிரி மொக்கையா போட்டு இப்படி எல்லாம் கலாய்ச்சிக்கிற.
நம்மள மாதிரியா நீ மொக்க போட்டேன்னு சொல்லு. அங்க பாரு என் ரசிகர்களை, எடுத்துட்டு வந்தது 8 பஞ்சு, 8 பஞ்சுல 6
அப்ப ஏன் ரசிகர்கள் யாருன்னா? சரி, எனிவேஸ் இந்த நையாண்டி தான் நம்ம பாட்டால பார்க்க போறோம்.
பாட்டால.
யா, கானாவா இல்ல நாட்டுப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு ரெடியா கலாய்க்கிற பாரு.
ஓகே, பாட்டால அடிச்சுக்கிறாங்க. ஸோ கலாய்க்கிற பாடல்கள், கலாய்க்கிறது ஜாலியாக கிண்டல் பண்றது.
எஸ். சரி குரேஷி, உங்க டீம்ல இருந்து யார் வராங்க?
ஓகே ஃபைன், போலாம். எங்க டீம்ல இருந்து யார் அமிச்சாலும் நீங்க தோத்துருவீங்க. அந்த அளவுக்கு எல்லாம் கலாய்க்கிறதுல கானா வச்சுக்க முடியாது.
ஹலோ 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 ஹலோ, சொன்னீங்களா எங்க டீமுக்கு ஈக்குவலா வர முடியாதுன்னு?
ஆமாமா, கலாயில என் தலைவெல்லாம் அந்த அவன்லாம் என் தலைவன் பெசன்ட் நகர் பீச்சில் உட்காந்து பாட ஆரம்பிச்சாலாம் போறவரெல்லாம் 10 ரூபா போட்டு போகாமா. அந்த அளவுக்கு ஒரு
ஆமாண்ணா, ஆமாம், கரெக்டாக
எங்களோட குரூப்
பாடகர் என் தலைவன்.
கரெக்டாக கரெக்டாக.
டிஸ்கஷனை
தேங்க்ஸ்ண்ணா.
குரூப் டிஸ்கஷன்லாம் விடுமா, என் தலைவன் சோலோ என்னை அனுப்புறேன், நீ எடுக்க என்ன தலை கலாய்க்கிறியா?
பாத்தீங்களா இல்லையா?
ரெடி.
சரி, வந்து பெர்ஃபார்ம் பண்ணுங்க.
பாத்தல.
நாங்க இறக்கும் போது நாங்க பேசிக்கிறோம்.
முன் குடும்பி வைக்கிறான், பின் குடும்பி வைக்கிறான், மொட்டையும் அடிக்கிறான், கடுக்கனையும் மாட்டுறான், முழுக்காலு பேண்ட்டை அரைக்கால மாத்திட்டான், இப்ப அரைக்கால டவுசரை முக்கா காலாக்கி இருக்கான். இது எங்க போய் முடியுமோ ரங்கநாதா, நாடு எந்த வழி மீண்டு எல்லும் சொக்கநாதா. எங்க போய் முடியுமோ ரங்கநாதா, நாடு எந்த வழி மீண்டு எல்லும் சொக்கநாதா, நாடு எந்த வழி மீண்டு எல்லும் சொக்கநாதா.
போடா போடா தம்பி கூறு முட்டை, எங்க பாட்டை கேட்டா கிட்ட வரமாட்டேன். டேய் போடா போடா தம்பி குரு முட்டை குரு முட்டை குரு முட்டை, பாட்டை விட்டா முன்னுக்கு வரமாட்டேன். நிலைமை மாறிவிடும், மனக்கப்பல் ஏறிவிடும். போடா திங்குறதா திங்குறதா, போடா போடா தம்பி குரு முட்டை, எங்க பாட்டை விட்டா கணக்கு வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். தர தர தத்தான
அம்மாவை மம்மிங்கிறான், அப்பாவை டேய் அப்படிங்கிறான், பையனை பார்த்தா மாப்ஸுங்கிறான், பொண்ணை கண்டா லுக்ஸுங்கிறான். இது எங்க போய், இது எங்க போய், இது எங்க போய் முடியுமோ ரங்கநாதா, நாடு எந்த வழி மீண்டு எல்லும் சொக்கநாதா. எங்க போய் முடியுமோ ரங்கநாதா, நாடு எந்த வழி மீண்டு எல்லும் சொக்கநாதா.
ஆளு கட்டி விட்டதால உயரத்துல பறந்துட்ட, ஏண்டா தம்பி நூலு கண்டிய தினசு கையில மறந்துட்ட. கிருதா தின்னா கிருதா தின்னா கிருதா தின்னா தத்தா கத்தா. வாழு கட்டி விட்டதால உயரத்துல பறந்துட்ட, ஏண்டா தம்பி நூலு கண்டிய தினசு கையில மறந்துட்டேன். ஆடியது போதராசா ஆட்டத்தை நீ நிறுத்தடா, இன்னாத்தான் இருந்தாலும் தினசு பாட்டு கருத்தடா, இந்த குழந்தைய கைத்த பூடிச்சு தெருத்தடா. போடா போடா தம்பிக்கு ஒரு முட்டை, என் பாட்டை விட்டா கிட்ட வர மாட்டேன்.
வயசுல மூத்தவன பெருசு எங்குறான், மருந்துக்கு மரியாதை இல்லாம பேசுறான், கொச்ச வார்த்தைகளை கூசாம கத்துறான், பஸ்ல ஏறிக்கிட்டு ஓப்பட சொல்லுறான். இது எங்க போய், இது எங்க போய், இது எங்க போய் முடியுமோ ரங்கநாதா, நாடு எந்த வழி மீண்டி எல்லும் சொக்கநாதா. எங்க போய் முடியுமோ ரங்கநாதா, நாடு எந்த வழி மீண்டு எல்லும் சொக்கநாதா, நாடு எந்த வழி மீண்டு எல்லும் சொக்கநாதா, நாடு எந்த வழி மீண்டு எல்லும் சொக்கநாதா.
கிராம கலைக்கு என்னைக்குமே சிந்தனைதான் வேணும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்ல, தினசினித ஏத்துக்குன்னு போனோம். நித்த நித்தம் நெல்லு சோறு மல்லி போல மலரணும், மல்லி போல மலரணும்னா
அண்ணன் செல்லி கரண்டி விட்டு கலரணும்.
அடே புள்ள ஐயாரெட்டு ஆம்பூர் கரும்பு கட்டு, அத்தானுக்கு ஆசையெல்லாம் உன் மேலே, உன்னை பார்த்து பார்த்து ஏங்குறேண்டி கண்ணாலே, உன்னை பார்த்து பார்த்து ஏங்குறேண்டி கண்ணாலே.
அந்த சோக்காண்டு
அடியே புள்ள ஐயாரெட்டு ஆம்பூர் கரும்பு கட்டு, அத்தானுக்கு ஆசையெல்லாம் உன் மேலே, உன்னை ஆசைப்பட்டு ஏங்குறேண்டி கண்ணாலே, உன்னை ஆசைப்பட்டு ஏங்குறேண்டி கண்ணாலே.
ஏ வந்தோம் போன வெறுங்கையா, வரோம் பாரு துருகையா, கொஞ்ச நேரம் பொறுங்கய்யா, இவர் அர்த்த பாட்டுல மருகையா. வந்தோம் போன வெறுங்கையா, வரோம் பாரு துருகையா, கொஞ்ச நேரம் பொறுங்கய்யா, இவரு அர்த்த பாட்டுல மருகையா. வாடா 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 தம்பி போட்டியா, உங்க கட்டுப்பாட்டை சப நடுவே. டேய் சால்ரா, ஏய் வாடா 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 குணா போட்டியா, உன் கட்டுப்பாட்டை சப நடுவே காட்டியா.
அட என்ன நீ ஆம்பளை, குடி குடிக்கிற வெக்கம் இல்ல, இப்படிப்பட்ட உன்னோடு எப்படி வாழ்வ பொம்பளை. நான் புலம்புற வீட்டுல நீ கிடக்கிற ரோட்டுல, தெரு நாய் கூட மதிக்கல, அட நீ குடிச்ச குடியில. அட என்ன நீ ஆம்பளை, குடி குடிக்கிற வெக்கம் இல்ல, இப்படிப்பட்ட உன்னோடு எப்படி வாழ்வ பொம்பளை, இப்படிப்பட்ட உன்னோடு எப்படி வாழ்வ பொம்பளை.
ஆயிரம் தான் பணம் இருக்கட்ட மனசால மதிக்கணும், தொழில துவங்கும் முன்னே கிராமிய கலையத்தானே மதிக்கணும். நானே தலை வணங்கிறேன், அது ஏனுங்கடா அவங்கள. ஆயிரம் தான் பணம் இருக்கட்ட மனசால மதிக்கணும், தொழில துவங்கும் முன்னே தம்பி குணா தினசு குருநாதர துதிக்கணும். நித்தனத்து நெல்லு சோறு மல்லி போல மலரணும்.
இந்த மாதிரி கருத்த பாடி நீ கானாவிலே வளரணும்.
எதுக்கு எப்பா நீ தேவையில்லாத உளரணும், வானா வானா போறாம அத வாழ்க்கையிலே பார்த்து கடா வராம. ஏய் வானா வானா தம்பி போறாம அத வாழ்க்கையிலே பார்த்து கடா வராம. நண்பா போட்டி போட்டு வாழணுண்டா, பொறமப்பட கூடாதுடா தினுசே. ஏய் ஏய் என்னதான் இருந்தால் எங்க அப்பாடா, நான் பேச மாட்டேன் காமிய கலிய தப்பாடா.
பேரா சௌக்கியமா
ஏய் என்னதான் இருந்தால் எங்க அப்பாடா, நான் பேச மாட்டேன் கிராமிய கலிய தப்பாடா.
அப்பா அப்பா.
எல்லா போட்டியும் வேற லெவல்னா இது அல்ட்ரா. நாட்டுப்புற கலையில வந்து அவ்வளவு ஒரு மரியாதை, அவ்வளவு என்னதான் ஒரு எவ்வளவு கருத்தை வெளிப்படுத்தினாலுமே அவ்வளவு ஒரு இருந்தது.
எதுலேயுமே
அது அதுக்குன்னு அதை தப்பாக சொல்லலை, அது அதோட ஸ்டைல் வந்து அதுதான். ஸோ அதனால அது ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக போட்டி போட்டாங்க.
நம்ம ஐயாவுக்கு வந்துட்டு இந்த ஃபீல்டில், அதாவது ஃபோக் ஃபீல்டில், நாட்டுப்புற கலையில் வந்து 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
பா.
ஸோ நிறைய பேர்த்த வந்து வளர்த்திட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கல்லூரி பேராசிரியர்.
கை தட்டுங்கப்பா இன்னும் ஸ்பீடா.
ஆமாம், நிஜமாலே ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டேலண்டடாக அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கீங்க. அண்ட் கேட்கவே நல்லா இருக்கு.